ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்விற்கு தேவையான எல்லா இன்பங்களையும் அள்ளி கொண்டு வந்து சேர்க்க இன்றைய தினத்தில் வந்திருக்கின்றேன். உன் வாழ்வில் இன்பத்தை கொடுக்கக்கூடிய அதிசயங்களையெல்லாம் இன்றைய தினத்திலேயே பொழிய தொடங்கியும் விடுவேன். உன் வலிகளை போக்கக்கூடிய அளவிற்கு, உன் வாழ்விற்கு மனதிற்கு நிம்மதியை கொடுக்கக்கூடிய அளவிற்கு எல்லா அதிசயங்களும் இனி இருக்கும். உன் கண்ணீருக்கு எந்த ஒரு பதிலும் கிடைக்கவில்லையே, உன் வேதனைக்கு எந்த ஒரு தீர்வும் கிடைக்கவில்லையே என்று நினைத்து கொண்டிருக்கின்றாய். அத்தனைக்கும் நான் விடை தருவேன். அப்பா முருகா, உண்மையான அன்பை கொடுத்திருக்கின்றேன், அதற்கு இதுதானா பலன் என்று வாழ்க்கையின் மீது உனக்கு ஒரு வெறுப்பை கொடுத்துவிட்டு சிலர் சென்றிருக்கின்றார்கள். ஆனால் அவர்களோ சிரித்து சந்தோஷமாக மகிழ்ச்சியாக அனுபவிப்பது போல அத்தனையும் வெளிக்காட்டிக் கொள்கின்றார்கள். என் அன்பு குழந்தையே, அங்கேயும் அவர்கள் எதிர்பார்த்த நிம்மதி கிடைக்கவில்லை அவர்களுக்கு. ஒருவரை கஷ்டப்படுத்திவிட்டு பிறர் நலமாக வாழ்ந்துவிட முடியாது. அவர்களுடைய மனசாட்சி அவர்களை குத்தி கொண்டிருக்கின்றது. அவர்களுக்கும் அங்கு நிம்மதி இல்லாத நிலைதான் நிலவவும் செய்கின்றது. என் அன்பு குழந்தையே, உன்னை இந்த நிலையில் வைத்துவிட்டு பிறருடைய சந்தோஷத்தை எப்படி எதிர்பார்க்க முடியும்? உனக்கு நீதி கிடைத்தே ஆக வேண்டும், நியாயம் கிடைத்தே ஆக வேண்டும். உன்னுடைய வாழ்விற்கு நியாயத்தையும் நீதியையும் நான் நிச்சயம் பெற்று கொடுப்பேன். உன்னை யாராலும் சுலபத்தில் ஏமாற்றிவிட முடியாது. நீ வைத்திருந்த உண்மையான அன்பிற்கும் பாசத்திற்கும் இது ஈடு இணை எதுவுமே இல்லை. உன் வாழ்விற்கு மிகவும் தேவையான ஒன்றை உன் கரங்களில் கொடுத்து நான் மகிழ்வேன். எதை நினைத்து இக்கணம் கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாயோ அந்த விஷயத்தை அத்தனையையும் உனக்காக சரி செய்து கொடுத்து உன்னை நான் காப்பாற்றி விடுவேன். அதிர்ஷ்டம் நிறைந்த நாட்களாக இனி வரும் நாட்கள் உன் வாழ்வில் அமையும். எதில் அதிக உரிமை எடுத்து கொண்டாயோ அந்த விஷயம் உன்னை தள்ளி வைத்து வேடிக்கை பார்க்கின்றது. தள்ளி வைப்பவர்களிடமிருந்து சற்று விலகியே இரு, அதுவும் உன்னுடைய நன்மைக்குத்தான். இடைவெளி விட்டு இருக்கும் பொழுது அந்த அன்பு நிலையானதாக நீண்ட நாள் நிலைத்திருக்கக்கூடிய தன்மையை பெற்று விடுகின்றது. உன்னை கஷ்டப்படுத்த வேண்டும், ஏமாற்ற வேண்டும் என்ற எண்ணத்தோடு சிலர் செய்கின்ற சதி நீண்ட நாள் வேலை செய்ய போவது இல்லை. அத்தனை திட்டங்களும் தவிடு பொடி ஆகிவிடும். உனக்கு தெரியாமல் உன்னை சுற்றி நடந்து கொண்டிருக்கின்ற விஷயங்களை அவ்வப்பொழுது உன் மனதிற்கு நான் குறிப்பு கொடுத்து கொண்டே இருக்கின்றேன். அந்த விஷயத்தில் நீ கொஞ்சம் கவனமாக நடந்து கொள்ளும் பட்சத்தில் புத்திசாலித்தனமாக எல்லாவற்றையும் கடந்து நீ வெளிவந்து விடுவாய். உன்னை கஷ்டப்படுத்தி பார்த்து ரசிப்பவர்களுக்கு மத்தியில் உன்னுடைய வாழ்க்கை இப்பொழுது சென்று கொண்டிருக்கின்றது. நீதியும் நியாயமும் உன்னிடம் இருக்கையில் யாராலும் சுலபத்தில் உன்னை ஏமாற்றிவிட முடியாது. அவர்கள் ஒன்று நினைக்க வேறு ஒன்றுதான் நடக்கும். உன் வாழ்க்கையில் விளக்கேற்றுவதற்காக உன் முருகன் நான் உன்னுடைய வாழ்க்கையை தேடி வந்து விட்டேன்.
இன்றைய தினத்திலேயே உன்னுடைய கரமானது மிகப்பெரிய விஷயத்தை பெற்று மகிழும். உன்னுடைய ஆசையும் விருப்பத்தையும் நிறைவேற்றக்கூடிய நாளாக இன்றைய தினம் சர்வ நிச்சயமாக அமையும். இன்பமான சூழ்நிலை உனக்கு நிலவும். துன்பமான சூழ்நிலைகள் எல்லாம் முடிந்து விட்டது. உன்னுடைய மனது நீ எதிர்பார்த்தபடியே அத்தனை நன்மைகளையும் வரவேற்க தயாராகிவிட்டது. பக்குவப்பட்ட மனம் உனக்கு கிடைத்திருக்கின்றது. இன்பமானாலும் துன்பமானாலும் எதையும் பக்குவமாக எதிர்கொள்ளக்கூடிய அனுபவத்தை நீ முழுவதுமாக பெற்றுவிட்டாய். உன்னுடைய வேலையை நீ இனி சுலபமாக முடித்து கொள்வாய். எந்த ஒரு விஷயமும் துன்பத்தை தரக்கூடியதாக அமையாது. வருத்தப்படக்கூடிய சூழ்நிலைகள் அத்தனையையும் அனுபவித்து முடிந்தாகிவிட்டது. நீ சற்றும் யோசித்து பார்க்க முடியாத அளவிற்கு நல்ல நேரம் உன் வாழ்க்கையில் கைகூடி வரப்போகின்றது. கடந்து முடிந்த நிகழ்ச்சிகளை பற்றி அதிகம் சிந்தித்து வேதனைப்பட்டு கொண்டு இருக்காதே. எல்லாம் நடந்து முடிந்து விட்டது. கடந்து வந்து விட்டாய். அத்தனையும் கடினப்பட்டு கடந்து வந்திருக்கின்றாய். இனி உன் வாழ்க்கையில் பல இன்பங்களை கொடுக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றாக நடக்கும். நீ எதிர்பார்த்து காத்திருக்கும் அத்தனை நல்ல விஷயங்களையும் கொண்டு வந்து சேர்க்க வேண்டியது இந்த முருகனின் பொறுப்பு. இன்றைக்கு உனக்கு கிடைத்திருக்கும் இந்த அற்புதமான நாளில் என் அற்புத வாக்கை திருச்செந்தூரிலிருந்து நான் கூறுகின்ற வாக்கை கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய வாழ்க்கை இக்கணம் முதல் மலரத் தொடங்கிவிடும். இதை முழுவதுமாக கேட்டு முடிக்கும் இந்த கணம் முதல் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மகிழ்ச்சியை எல்லாம் நீ பெற்றுக்கொண்டே இருப்பாய். எந்த பக்கம் நீ சென்றாலும் உன் வாழ்விற்கான வெற்றி கதவு அடைப்பட்டு இருந்தது அல்லவா? இனி அது திறந்துவிடும். உன்னை வீழ்த்த நினைப்பவர்கள் அவர்களுடைய நிம்மதியை தான் கெடுத்துக் கொள்வார்களே தவிர உனக்கு எந்த ஒரு பாதகமும் ஏற்பட போவதில்லை. உனக்கான நியாயத்தை எப்பொழுதும் உன்னிடம் நீ தக்க வைத்து கொண்டிருக்கின்றாய். ஒழுக்கமான வாழ்க்கையை நீ சிறிதும் தடம் புரளாமல் வாழ்ந்து கொண்டு வருகின்றாய். உன் வாழ்வானது நிச்சயம் என்னுடைய அருளால் மலரும். எந்த ஒரு நீ செயலை செய்ய ஆரம்பித்தாலும் முழு நம்பிக்கையோடு நல்லது நடக்கும், வெற்றி பெறும் என்று முயற்சி செய். ஆரம்பத்தில் தடுமாற்றம் தெரியலாம், ஆனால் முடிவு எப்பொழுதும் உனக்கு சாதகமாகத்தான் இருக்கும். அதனால் ஒரு பொழுதும் செய்த எடுத்த முயற்சியிலிருந்து பின்வாங்காமல் பார்த்துக்கொள். நான் உனக்கு அத்தனையையும் நல்லபடியாக நடத்தி கொடுப்பேன் என்று முழுவதுமாக நம்பு. நடக்க முடியாத விஷயங்களை எல்லாம் நான் சாத்தியமாக்குவேன். உன்னுடைய வருங்காலம் மிகவும் முன்னேற்றமானது. எந்த ஒரு தடையும் இல்லாத அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கை பாதையை நான் சீரமைத்திருக்கின்றேன். சோர்ந்து போய் அழும் நேரங்களில் உனக்கான நன்மைகளை கொடுத்து உன்னை தட்டி எழுப்புகின்றேன். நிகழ்காலத்தில் நடந்து கொண்டிருக்கும் பிரச்சனைகளுக்கு எல்லாம் நான் சுலபத்தில் முற்றுப்புள்ளியை வைத்து விடுவேன்.
உன்னை கவனித்தபடியே இருப்பதால் உனக்கான வேலையை என் நேரமும் நான் செய்து கொண்டே இருக்கின்றேன். முக்கியமான விஷயங்களை உடனுக்குடனாக செய்து கொடுத்து உன்னை நான் ஆச்சரியப்படுத்துவேன். உன் வாழ்க்கையின் முன்னேற்றத்தை நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றாய். துடிப்போடு வேலை செய்து கொண்டிருக்கின்றாய். எல்லா இடங்களிலும் நிறைந்திருக்கும் நான் எல்லா ரூபங்களிலும் உனக்கு வந்து வழிகாட்டுவேன். ஒவ்வொரு நல்லவைகளையும் உன் வாழ்க்கையில் அமைத்து தருவதற்காகத்தான் நான் இங்கு பாடுபட்டு கொண்டிருக்கின்றேன். முழு நம்பிக்கையை என் மீது வைத்து கவனத்தை என் மீது திருப்பு. உன் வாழ்விற்கான சந்தோஷத்தை நான் உனக்கு உன் பக்கம் திருப்பி விடுவேன். இனி இழக்க எதுவுமே இல்லாத அளவிற்கு நிறைய விஷயங்களை இழந்திருக்கின்றாய். அத்தனையையும் மீட்டு நான் உனக்கு சிறப்பானவைகளாக உன் கரத்தில் கொண்டு வந்து சேர்ப்பேன். நீ நம்ப முடியாத பேரதிசயங்கள் பல ஒவ்வொன்றாக உன் வாழ்வில் நடந்து கொண்டே இருக்கும். என்னுடைய கரத்தை இருக்க பற்றி விட்டாய். என்னுடைய பாதங்களில் நானே கதி என்று முருகா என்று என்னுள் ஐக்கியமாக இருக்கின்றாய். எத்தனை சோதனைகள் வந்தாலும் என் கரமானது உன்னை காப்பாற்றி விடுகின்றது. அதையும் தாண்டி அசைக்க முடியாத நம்பிக்கை உனக்குள் இருக்கும் பொழுது தைரியமாக வெளிப்பட்டு அத்தனை நன்மைகளையும் நீ பெறத் தொடங்கி விடுகின்றாய். என் அன்பு குழந்தையே, புத்தம் புது விடியலோடு இன்றைய தினம் உனக்காக விடிந்திருக்கின்றது. மலர தொடங்கி விட்டது. எல்லா தெய்வங்களின் ரூபமாக நானே இருந்து உன் வாழ்க்கையில் செயல்பட ஆரம்பித்து விடுவேன். உன்னை சூழ்ந்து இருக்கும் பிரச்சனைகளிலிருந்து உன்னை விடுவித்தும் விடுவேன். உன்னோடு துணை நின்று நம்பிக்கை தரக்கூடிய விஷயங்களை இன்றைய தினத்திலேயே நடத்தி காண்பிப்பேன். மனதிற்குள் இருக்கக்கூடிய பயத்தையும் பதட்டத்தையும் விட்டுவிடு. செய்யலாமா வேண்டாமா என்ற சந்தேகத்தை விட்டுவிடு. செய்யலாம், நல்லது நடக்கும், நல்ல முடிவு கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் செய்ய தொடங்கு. உன் முயற்சிகள் ஒவ்வொன்றும் மிக பெரிய அளவில் வெற்றியை பெறும். நல்லது நடக்கும்.